தற்போதைய அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். ஜம்மு காஷ்மீரில் சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாதிகள் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். பஹல்காம் பகுதியில் சுற்றுலா மேற்கொண்டிருந்த பனிரெண்டு பேர் மீது பதுங்கியிருந்த பயங்கரவாதிகள் துப்பாக்கிச்சூடு நடத்தியிருக்கின்றனர். விவரங்களுடன் இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் ராஜா. ராஜா, விவரம் என்ன?
வணக்கம் தேவப்பிரியன். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் பஹல்காம் அப்படிங்கிற பகுதியில தான் இந்த துப்பாக்கிச் சூடானது நடந்திருக்கிறது. இன்று பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு பிறகே இந்த தாக்குதல் நடத்தியிருப்பதாக முதற்கட்ட தகவல் வெளியாகி இருக்கிறது. இதில் ஒருவர் உயிரிழந்திருப்பது உறுதியாகியுள்ளது. அதேபோல் பனிரெண்டுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்கின்றனர். இதையடுத்து பாதுகாப்பு படையினர் சம்பந்தப்பட்ட அந்த இடத்தில் சுற்றி வளைத்து பயங்கரவாதிகளின் நடமாட்டத்தை இருக்கிறதா என்பது குறித்து தேடுதல் வேட்டையை தொடங்கி இருக்கின்றனர். இந்த சுற்றுலா பயணிகள் அதிகம் தற்போது அங்கு இதமான சூழல் நிலவுவதால் சுற்றுலா பயணிகள் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் இருந்து காஷ்மீர் பகுதிக்கு அதிக அளவில் சென்று கொண்டிருக்கின்றனர். இந்த சூழலில் லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாதிகள் இந்த தாக்குதலை நிகழ்த்தியிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. இந்த தாக்குதலில் பனிரெண்டு பேர் காயமடைந்திருக்கின்றனர். அதில் நான்குக்கும் மேற்பட்டோர் தற்போது நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக கூறப்படுகிறது. இதில் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவரும் இருக்கிறார் என்ற ஒரு அண்மை தகவல் நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த எட்டு பேர் முதலில் எட்டு பேர் காயமடைந்திருக்கின்றனர். இவர்கள் நாட்டின் பல்வேறு பகுதிகளை சேர்ந்தவர்களாவர். இவர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த சந்துரு என்பவர் இந்த தாக்குதலின் போது உள்ளே சிக்கியிருப்பதாக நமக்கு தற்போது அண்மை தகவலானது கிடைத்திருக்கிறது. இந்த தாக்குதலுக்கு லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத அமைப்பு நடத்தியிருக்கலாம் என்று சந்தேகம் எழுந்த நிலையில் அதை தாங்கள் தான் நிகழ்த்தியதாக ஒரு தகவலையும் லஷ்கர் இ தொய்பா தரப்பு ஒரு அறிக்கையாக வெளியிட இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த தாக்குதல் தேசிய அளவில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தேவப்பிரியன்.
விரிவான தகவலுக்கு நன்றி ராஜா.